ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, எடை குறைக்க எளிதாக உதவுகிற உணவுகள் என்னென்ன, அதே போல் நம்ம தினசரி வாழ்க்கையில பின்பற்றக்கூடிய சில சிறந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்க போறோம். எடை குறைக்கிறதுக்காக சாப்பாடு முழுக்க நம்ம கட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. சரியான உணவு தேர்வு தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. எடை குறைக்க உதவுற உணவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எடை குறைக்கிற உதவு உணவுகள். ஓட்ஸ் குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து, வயிறு நீண்ட நேரம் பசி இல்லாம வச்சிருக்கும். ஆப்பிள் உடல் கொழுப்பு குறைக்க ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். வெள்ளரிக்காய் நீர் நிறைந்தது, உடல் சூட்டை குறைச்சி எடை குறைக்க ரொம்பவே உதவியா இருக்கும். அடுத்தது முட்டை, புரோட்டீன் ரிச் ஃபுட்னு சொல்லலாம். இது மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். எலுமிச்சை நீர், அதாவது லெமன் வாட்டர், காலையில எழுந்ததுமே குடிச்சோம் அப்படின்னா கொழுப்பு எரிப்பு வேகமா அதிகரிக்கும். பூண்டு கொழுப்பு சேமிப்பை தடுக்க இது உதவியா இருக்கு. ப்ரக்கோலி, காலிஃபிளவர் இது நார்ச்சத்து நிறைஞ்சது. அது மட்டும் இல்லாம விட்டமின் சி அதிகமா இருக்கிறதால உடல் எடையை சீக்கிரம் குறைக்க உதவியா இருக்கும். கிரீன் டீ இயற்கையான மெட்டபாலிசம் பூஸ்டர்னு சொல்லலாம். அடுத்தது நட்ஸ், இது குறைந்த அளவுல சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல கொழுப்பை கொடுக்கும். சாமை, கேழ்வரகு, திணை இந்த மில்லட்ஸ் எல்லாமே வெள்ளை அரிசிக்கு மாற்றா நம்ம உபயோகிக்கலாம். ஒரு சிறந்த தேர்வுன்னு கூட சொல்லப்படுது. எடை குறைக்கிறதுக்காக இந்த உணவுகள் மட்டும் பத்தாதுங்க. நம்மளோட வாழ்க்கையில சில மாற்றங்களை கொண்டு வரணும். காலை உணவை தவறாம சாப்பிடணும். ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது முப்பது நிமிஷம் நடைபயிற்சி செய்யறது ரொம்பவே அவசியங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இரவு நேர உணவை எட்டு மணிக்குள்ள முடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஜங்க் ஃபுட், கார்பனேட் ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்தையுமே தவிர்க்கிறது நல்லது. யோகா, தியானம் இது எல்லாமே மன அழுத்தத்தை குறைச்சி எடை குறைக்க உதவியா இருக்கும். ஸோ இதை தவறாம பின்பற்றுங்க. நம்மள பலருக்கும் சின்ன சின்ன அளவுல நிறைய டைம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி பழக்கத்தை தவிர்க்கிறது நல்லது. உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு வேளை தாங்க. அதுக்கு இடைவேளையில சிற்றுண்டியா சில நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு சில உணவுகளை நம்ம தவிர்க்கணுங்க. அது என்னென்னு சொல்றேன். பொரியல் உணவுகள், அதுல நிறையவே எண்ணெய் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கணும். அடுத்தது வெள்ளை அரிசி, சாக்லேட், கேக், பிஸ்கெட் மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸை தவிர்க்கலாம். அடுத்தது பாட்டில் ஜூஸ்கள், பீட்சா, பர்கர் போன்ற ஃபாஸ்ட் ஃபுட்ஸை தவிர்க்கிறது ரொம்பவே சிறந்ததுங்க. எடை குறைக்க நினைக்கிறீங்க அப்படிங்கன்னா அவசரப்படாம தொடர்ச்சியா செய்யறது தான் முக்கியம். Consistency is the key of weight loss. இதை மட்டும் மறக்காதீங்க. சரியான உணவு, உடற்பயிற்சி, ஆரோக்கியமான எடை குறைப்புன்றது தான் நம்மளோட தாரக மந்திரம். ஸோ எடையை குறைக்கணும்னா ஓட்ஸ், எலுமிச்சை நீர், ஆப்பிள், வெள்ளரிக்காய், கிரீன் டீ இது மாதிரியான உணவுகளை ரெகுலராக சாப்பிட்றத வழக்கமாக்கிக்கோங்க. இது எல்லாமே நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தினமும் முப்பது நிமிஷம் நடைபயிற்சி, இது நம்மளோட உடல் எடை மேலாண்மைக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்க.
உங்களில் எத்தனை பேர் உடல் எடை குறைக்கிறதுக்காக இப்போ நான் சொன்ன உணவுகள் எல்லாத்தையுமே சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரியான நிறைய ஹெல்த் டிப்ஸ்க்காக நம்ம சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.